தடுப்பதற்கும் ஒரு நல்லதை பிரச்சாரம் செய்வதற்கும் எங்களுக்கு அது உதவுது இப்ப ஒரு ஒரு அதாவது ஒரு சமுதாயத்தில் மோசமான வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு விடுதியில் அதை பற்றி எதிர்த்து சொல்வதற்காக உங்களுக்கு ஒரு அழைப்பு வருது நீங்கள் வந்து எதிர்த்து சொல்லுங்க இதெல்லாம் பிழைன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு அழைப்பு வருது நீங்கள் போய் அழைப்பு அதில் போய் கெட்ட தெளிவாக இதெல்லாம் இந்த சமுதாயத்தில் கூடாத ஒரு விஷயம் இது ஒழுக்கம் கெட்ட விஷயம் என்றெல்லாம் சொல்லி முடிக்கிறீங்க சொல்லி முடித்தவரோ அந்த விடுதி தலைவர் உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஒன்று தராரு விடுதியின் என்னது பெயரில் உங்களுக்கு என்ன வெல்கம் நீங்கள் தொடர்ந்துக்கிறதால் உங்களுக்கு சில்வர் அடுத்த விடுதியால் உங்களுக்கு என்ன செய்வோம் கோல்டு தருவோம்டா இதை யாரா வாங்குவாங்களாம் நான் எதிர்த்ததே அதை தான் நான் எதிர்த்ததே இதில் உள்ள மோசமான நடைமுறையே தான் நீயே எனக்கு சில்வர் தந்தா நீயே எனக்கு கோல்டு தந்தா அதை நான் எடுத்தேன் என்று சொன்னால் இது அர்த்தம் என்ன நீ பொய் பிரச்சாரம் செய்கிறான் அர்த்தம் ஆகுமா இல்லையா தவறான ஒரு அர்த்தத்தை கொடுக்குமா இல்லையா உங்களோட எண்ணங்கள் அப்படி இல்லாது விட்டாலும் எந்த அடிப்படையில் இதை எடுக்கலாம் யார் அது நம்ம வந்து அந்த தளத்தை ப்ரொமோட் பண்ணுறதா இல்லையா அது முஸ்லீம்களுக்கு சார்பானதா எதிரானதா வெறும் அமைதியாக மட்டும் இருக்கல எதிரானதும் தான் அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதை கூடிய வேலைகளை நம்ம செய்யலாமா கூடும் வருமானம் கூடுமா ஒரு சைட்ல விடுங்க எப்படி நம்ம ஒரு விஷயத்தை எதிர்க்க போகிறோம் எதிர்த்தவினால் அவனே ஒரு சர்டிபிகேட் தாரா அதை எடுத்து நம்ம வரோம் அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம செய்வோமாக இருந்தால் உதாரணமாக மார்க்க பயான்கள் எதுவுமே போடுவதற்கு அனுமதி இல்லை தலம் வைங்களேன் அதை யாரும் பார்க்க சொல்லுவோமா நம்ம கூடாது பத்தவா கொடுத்துருவோம் மார்க்க பயான்கள் போடக்கூட நல்ல விஷயங்கள் எதுவும் போடக்கூட சினிமா மட்டும்தான் வரணும்னா யூடியூப் ஹராமன் சொல்லுவோம் எல்லாரும் அப்போ நம்மளை போட்டிருக்கிறா நம்ம என்ன நினைக்கணும் நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் தீமை எதிர்ப்பதற்குமான ஒரு சந்தர்ப்பம் அப்படி அவனே சர்டிஃபிகேட் தர அதை எடுத்து வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம்டா அதை ஒரு பெருமையாக நினைக்கிறோம் என்றால் நமது நிலைமையெல்லாம் எங்கே போய்க்குன்னு பாருங்கள் அன்புள்ள சகோதரர்களே அருவறுப்பு கேவலம் என்பதில் சந்தேகம் கிடையாது இதுக்கெல்லாம் ஆய்வு செய்யணும் என்ற தேவையும் கிடையாது இதுக்கெல்லாம் ஜென் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் என்ன ஒரு தெளிவான புத்தியை தந்திருக்கிறான் நம்ம என்ன செய்யறோம் என்றதுக்கான தெளிவான அறிவில்லாமலாம் நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் யாருடைய இதெல்லாம் ஆய்வு என்ற பெயரில் பயணிக்கக்கூடிய நம்ம நிச்சயமாக சிந்தனையில சில கோளாறுகளை ஏற்படுத்தி விட்டோம் என்பதை சந்தேகமே கிடையாது அன்புள்ள சகோதரர்களே ஏனென்றால் இன்றைக்கு சமுதாயத்துடைய நிலை என்ன என்று சொன்னால் எல்லாமே ஒரு மேற்கத்திய உலகத்துடைய செட்டப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறது தெரிஞ்சோ தெரியாமல் யோசிக்கின்ற விதமே அப்படி இருக்குது

நமது மயக்க உரைகளை கேட்க ஆயிரம் பேர் வராங்க அந்த ஆயிரம் பேர்த்த ஞாபகம் பண்ணுறோம் அந்த ஆயிரம் பேர்த்தை என்ன செய்யணும் நம்ம இப்போ எந்த பயனுக்கு வந்துக்கணும் முடிஞ்சோடனே நான் சொல்றேன் இப்படித்தான் இந்த கம்பெனிக்கார அவர் அவரோட எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் நீங்க வாங்கிக்கோங்க நான் சொல்றேன் எப்போ பயானுக்கு வந்தாலும் என்ன வேலை இதுதான் ஒரு அஞ்சு நிமிஷம் இடையில என்ன செய்யறது இந்த கம்பெனி என்ன செய்ய விளம்பரப்படுத்துறது நீங்கள் போய் அதை பொருளை வாங்குறீங்க பொருள் அக்சட் ஆகி முதல்ல யாரை கோல் பண்ணுவீங்க நீங்கள் தான் உங்களை பயன் நம்பி தான் அங்கே வந்தது அதுக்கு இடையில நீங்கள் இப்படி சொல்ல போய்தான் பொருளை போய் வாங்கினோம் பொருள் இப்படி இருக்கீங்க இல்லை நான் விளம்பரம் மட்டும் தான் செய்கிறதுனா அப்புறம் பயன் கேட்கலாமா அதுதான் யூடியூப் யூடியூப்ல விளம்பரம் வருமானம் என்னென்னா பயான நம்பி ஆயிரம் பேர் அங்கே போனால் இடையில ஒரு விளம்பரம் செய்வான் அந்த விளம்பரம் நான் அவர்களுக்கு எடுத்துக் கொடுத்த பார்வையாளர்கள் அவர்களுக்கு விளம்பரம் பண்ணி அவன் பணத்தை சம்பாதித்து விட்டு நம் ப விளம்பரம் பண்ணிட்டு விட்டால் கூட பரவாயில்ல உனக்கு அறுபது எனக்கு நாற்பது உனக்கு அறுபது எனக்கு நாற்பது அல்லது எனக்கு அறுபது உனக்கு நாற்பதுன்னு பிரித்துக்கள் வார பார்வையாளரை வச்சு அப்படின்னா பயானுக்கு வாரம் அழைக்கிறேன் எவ்வளவு மேக்ஸிமம் அழைக்கிறனோ அவ்வளவு கலவுக்கு அறுபது நாற்பதும் கூடும் பயானாக விளம்பரமாக அன்புள்ள சகோதரர்களே இந்த வருமானம் எப்படி ஹலாலா பயன்படுத்தி மார்க்கத்துக்கு அழைத்து மார்க்கத்தை கேட்க செய்து இடையில அந்த ப்ரோடக்டுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது அதை பற்றி உனக்கு அறிவே இல்லை அது நல்லதா அது அது பொருத்தமானதா அது உண்மையிலே மக்களுக்கு பயனளிக்குமா ஹலாலா அது ஹராமா அதை பற்றி அறிவு யாருக்குமே கிடையாது எப்படி நீ விளம்பரம் பண்ணி அந்த மக்களை கொண்டு அங்கே சேர்ப்பார் எந்த வகையில் இது ஹலாலாக மாறும் அன்புள்ள சகோதரர்களே இது போன்ற நடவடிக்கைகள் மூலம் என்ன நடக்கும் என்றால் இன்கேஸ் யூடியூப் ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி விட்டது இருக்கிற வழியெல்லாம் எல்லாரும் விளம்பரம் போட்டால் தான் யூடியூப்ல என்ன செய்யலாம் அப்லோட் பண்ணலாம்னா நீ நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்லலாம் அல்லது நீ விலகிக்கலாம் உன்னோட தக்குவா பொறுத்து அந்த நிலைமை இல்லை இந்த வரைக்கும் சொய்ஸ் என்ன செய்கிறான் தந்து வைத்திருக்கிறான் சில பொழுதுகளில் நீங்கள் விளம்பரம் வேண்டாம் என்று சொல்வதற்காக விளம்பரம் இல்லாமல் பார்ப்பதற்கு அவன் மட்டும் என்ன செய்றான் பணம் கேட்கக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சுக்குது வந்திருக்கிறது அப்படி என்றால் முஸ்லீம் அதுக்குத்தான் முயற்சி எடுக்க வேண்டுமே தவிர வார மக்களுக்கு விளம்பரம் பண்ணி பணம் சம்பாதித்து அது ஹலால் என்று அது இசை இல்லை தானே பெண்கள் இல்லை தானே அதெல்லாம் நாலாவது இடம் நீ முதலாவது வந்த மக்கள் உங்களிடத்தில் எதுக்கு வந்தார்கள் அவங்ககிட்ட நீங்கள் என்ன செய்கிறீங்க அன்புள்ள சகோதரிகளே இது போன்ற மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் தெளிவான விஷயங்கள் இவைகளெல்லாம் இவைகளெல்லாம் என்ன மிக தெளிவான விஷயங்கள் நாலு பேர் தவறியதா அறிஞர்களுக்கு மத்தியில் தவறு ஏற்படலாம் கொஞ்சம் குழப்பம் ஏற்படலாம் நாலு பேர் தவறியதால் நினைக்கிறோம் என்று சொன்னால் எங்க போகுது அன்புள்ள சகோதர்களே அல்லா போதுமானவன் நவீன குழப்பங்களில் எமது சிந்தனைகள் அகப்பட்டு ஹலாலை ஹராமாக்கி ஹராத்தை ஹலாலாக்குகின்ற சோதனைக்குள்ளான நிலைமைக்கு நம்ம மாறிவிடக்கூடாது இரண்டு என்ன என்று சொன்னால் எங்களது அதாவது மன ரீதியான இந்த விளக்கங்கள் அடிப்படைகளுக்கும் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையாக என்ன செஞ்சுவிடக்கூடாது மாறிவிடக்கூடாது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் അൻപുള്ള സഹോദര അബുൽമീൻ നമുക്ക് ഉള്ള വരിപ്പെടുത്താൻ നമ്മ അള്ളാവിടത്തിൽ മുഖ്യമാണ് மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிந்தவனே வானங்கள் பூமியை படைத்தவனே அடியார்கள் கருத்து விஷயத்தில் நீ தீர்ப்பளிக்கிறாய் நீ தீர்ப்பு சொல்கிறாய் எனக்கு அவர்கள் முரம்பட்ட விஷயங்களில் நல்லதின் பக்கம் வழிகாட்டு எனக்கு அவர்கள் முரம்பட்டிருக்க இது ஏகத்துவத்தில் இருந்து சாதாரண நிலை வரைக்கும் உள்ளதுவா சராத் மாதிரி எனக்கு வழிகாட்டு அல்லாஹ் நீ அடியார்களுக்கு மத்தியில் அவர்கள் முரம்பட்ட விஷயங்களில் தீர்ப்பு வழங்கக்கூடியவன் இந்த வழிகாட்டல் இது அல்லாஹு தாலா உங்களுக்கு சரியான வழிகாட்டில் குரான் கூட சேர்த்துக்கொண்டே இருப்பான் உனோட சிந்தனைக்கு சேர்த்துக்கொண்டே இருப்பான் எனவே அன்புள்ள சகோதர்களே நேர்வழி கேட்ட மக்களாகவும் நேர்வழி பட்ட மக்களாகவும் சீரிய சிந்தனையோடும் எந்த விதமான தவறான இலக்குகளும் இல்லாமலும் அல்லது தவறான புரிதல்களும் இல்லாமலும் செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும்